அடிக்கிறேன்டா என்ன? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு நபித்தோழர் வருகிறார், வந்து கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாருடைய உள்ளத்துல அணுவளவு பெருமை இருக்குமோ அவர் சுவர்க்கம் நுழைய மாட்டார் என்றாங்க. அந்த நேரத்துல ஒரு சஹாபி கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இன்ன ரஜுல யுஹிப்பு அன் யகூன தௌபுஹு ஹஸனா வ நஅலுஹு ஹஸனா. என்ன கேட்கிறாங்க? ஒரு மனிதர் தன்னுடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும், தன்னுடைய செருப்பு பாதணி அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார், இதுவா பெருமை என்று கேட்கிறாங்க. அப்படித்தானே? ஒரு உடுப்பொண்ட உடுத்தா அப்படி சும்மா ஒரு கெம்மை ஒன்று வந்தாச்சு, நல்ல ஒரு செருப்பொண்ட போட்டா கொஞ்சம் அப்படி ஒரு பெருமை ஒன்று வந்தாச்சு. சஹாபி கேட்கிறாரு, நல்ல அழகான உடுப்பு உடுக்கிறது, அழகான செருப்பு போடுறது, இதுக்கு பின்னுக்குள்ள எல்லாம் எடுங்கள, பெருமதியான ஒரு வாகனத்தை வாங்குறது, மாடி வீடு கட்டுறது, இதுவா பெருமை அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன், அவன் அழகையே விரும்புகிறான். நீங்க என்ன உடுக்குறீங்க, நீங்க என்ன செருப்பு அணியறீங்க, இது அடையாளம் அல்ல. அல் கிப்ரு, பெருமைண்டா என்ன தெரியுமா? பத்தருல் ஹக்கி, சத்தியத்தை மறுப்பதும், வகம் துன்னாஸ், மனிதர்களை கேவலப்படுத்துவதும் தாங்க ரசூலுல்லாஹ். சேட்டை போட்டோம், கொளர் உசருது, நெஞ்சி முன்னுக்கு வருது, ஆ தெரியுமா நாங்க யாருண்டு உள்ளன் சொல்லுது. நீங்கெல்லாம் எங்க, நாங்க எங்க? கோட்டு சூட்ட அடிச்சு டைய கட்டினா தெரியுமா நாங்க யாருண்டு, நாங்க தான் பட்டதாரி, எங்கள்கிட்ட தான் எல்லாம் இருக்கு. உள்ளன் சொல்லும், அடுத்தவனை மட்டகரமா நினைக்கும், அடுத்தவனை கேவலமாக்க சொல்லும். வாகனத்துல ஏறி உட்கார்ந்து இஸ்டீரியனை புடிச்சா பக்கத்துள்ளவன் விளங்குதில்ல, நடந்து போறவன் விளங்குதில்ல. நாங்க வேண்டியது செய்வோம் தெரியுமா, எங்களுக்கு உலகத்தை ஆட்டேலும் தெரியுமா, உள்ளம் சொல்லுது. இதுதான் பெருமை. அடுத்தவனை கேவலமா நினைக்கிறது, அடுத்தவனை மட்டகரமா நினைக்கிறது. ஒரு மணித்தியாலம் ஸ்பீச் பண்றேன், ரெண்டு மணித்தியாலம் ஸ்பீச் பண்றேன், இது என்ற கெட்டித்தனம் அல்ல, படைச்சவன் ரப்பு தந்ததுன்னு போனா இது நல்ல பண்பு. நீங்கெல்லாம் மடையர்கள், நாங்க தான் அறிவாளி, எங்களுக்கு தான் பேசேலும் உள்ளன் சொல்லுதா? அன்பார்ந்தவர்களே, இதுதான் பெருமை. உலகத்தில் நானும் நீங்களும் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் அடுத்தவனை கேவலமாக நினைத்தால், அடுத்தவனை இரண்டாம் தரமாக பார்த்தால், அடுத்தவனை மட்டகரமாக நினைத்தால் அது பெருமைண்டாங்க ரசூலுல்லாஹ். இது வருதான்னு பாருங்க. எந்த செயலுக்கு பின்னால அடுத்தவனை கேவலமா நினைக்கிற தன்மை வருதோ, அடுத்தவனை செகண்டா பாக்குற தன்மை வருதோ, அதுதான் பெருமை. அது அணுவளவு இருந்தாலும்.